சரி ஏன் நான் தர்மத்தை பற்றி அவ்வளோ வலிமையாக பேசுகிறேன் ஏன் தர்மத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் இதை பற்றி பேசுகிறேன் போன வாரம் அவங்க பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு நோட்டீஸ் வைக்கிறதுக்கு போனாங்க அந்த நோட்டீஸ் வைக்க போய் அவங்க வரும்போது ஹண்ட்ரட் பெற்ற நூறுவாடி ரோட்டில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு ஆக்சிடெண்ட் எப்படி ஆச்சு அவர் அவர் அந்த மாவும் பின்னாடி உட்காந்து போகிறாங்க அவர் வீட்டுக்காரர் வண்டி ஓட்டி போறார் இன்னொரு பையன் எத்தனை பைக் ஓவர் ஸ்பீடில் அடித்தான் அடித்த உடனே அவருக்கு ஒன்றுமே ஆகலை அந்த பையனுக்கும் ஒன்றே ஆகலை ஆனால் இந்தம்மாவுக்கு கீழே அஞ்சு பல் உடஞ்சி இங்கே மேலே குத்திக்கின்னு வெளியே வந்துச்சு உடஞ்சி போச்சு ஃபைனல் கார்டு எலும்பு உடஞ்சி போச்சு ஆனால் இந்தம்மா விழும்போது என்ன கத்தினு கடவுளேன்னு கத்தலை புருஷனேன்னு கத்தலை பிள்ளைங்களேன்னு கத்தலை அப்பா என்னை காப்பாற்றுப்பான்னு பண்ண வந்தாங்க இது எனக்கு பத்து மணிக்கு நியூஸ் தெரிஞ்சது நான் உடனே ஒரு ஆள் அமைச்சேன் என்ன ஏதுன்னு போய் பாருங்கள் அப்படின்னா திருப்பி மறுநாள் காலையில் நான் போனேன் போயிட்டு ஒன்றும் பயப்படாத எதுவுமே ஆகாது டாக்டரு ஒன்றரை லட்ச ரூபாய் கேட்குறாரு ஆப்ரேஷன் பண்ணணும்ன்ட்டு நான் சொன்னேன் ஆப்ரேஷனில் வேணாம் ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன் மறு வாரம் இந்த ஆக்சிடெண்ட்டு நடந்த மறு வாரம் பொண்ணு ஃபங்க்ஷனு முகமெல்லாம் தையல் எப்படி வந்து ஃபங்க்ஷனில் உட்காருவாங்க எப்படி அந்த ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம் நான் சொன்னேன் ஒன்றும் பயப்படாத இந்த தையிலே தெரியாது அடையாளமே இல்லாத உட்காருவேன் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச மறுநாள் ஒன்று கிட்டேன்னு போய் ஆப்ரேஷன்லாம் வானா கட்டு கட்டி எடுத்துன்னு வரேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி ஃபங்க்ஷன் முடியும் போது அவங்க முகத்தில் எந்த அடையாளமும் இல்லை அவ்வளோ தையல் போட்டிருந்தது அதெல்லாம் இல்லை இப்போது ஒரு கட்டு கட்டியாச்சு இன்றைக்கி பத்தாவது நாள் இன்றைக்கி போய் புத்தூருக்கு போய் இப்போ தான் வராங்க நேராக ரெண்டாவது கட்டு கட்டிக்கணும் இதுக்கு என்ன காரணம் இது எப்படி இப்படிலாம் நல்லாச்சு அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்கள் தான் என்னை காப்பாற்றினீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க யாரையுமே நான் காப்பாற்ற முடியாது அது என்னையே என் நான் ஏமாற்றிக்கிற ஆயிடும் நான் அவரை காப்பாற்றுறேன் இவரை காப்பாற்றுறேன் அப்படின்னா நான் யாரையும் காப்பாற்ற முடியாது ஆனால் அவங்க இப்படி என் மேலே இருக்கிற நம்பிக்கை அவங்கள காப்பாற்றிடுச்சு நான் காப்பாத்தலை இது இப்போ தான் புத்தூர் போய்ட்டு வராங்க ரெண்டாவது கட்டு கட்டிக்கின்னு இது ஒரு அதிசயமான விஷயம் அவங்க ஏன்னா அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா போயிச்சவங்களே கிடையாது இவங்களுக்கான ஆக்சிடெண்ட்டு அதோட மோசமான ஆக்சிடெண்ட் முகம் போய் ஒரு பொண்ணுக்கு தலையில் அடித்து அப்படியே நழுகுனு போய் பத்து அடி போய் பிளாட்ஃபார்மில் முட்டிங்க நின்னால் எப்படி இருக்கும் பின்னாடி வர வண்டிக்காரன் ஏற்றிட்டோம் ஆனால் ஒன்றுமே அவரை தப்பிச்சாங்க அவருக்கும் ஒன்றுமே ஒரு அடியும் இல்லாத போச்சு இப்போ புத்தூருக்கு போயிட்டு வராங்க இது ஏன் சொல்கிறேன்னா தர்மத்தினுடைய வலிமை அப்படிப்பட்டது கூட இருந்த கணவனால் காப்பாற்ற முடியல பார் தான் நான் சொல்கிறது உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க காப்பாற்றது நீ செய்த தர்மம் காப்பாற்றுன்னு சொல்கிறனே அதுக்கு தான் அடையாளம்